Super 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 ultimate super star, I love you.
ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ம- சின்ன பசங்களாம் வந்து பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்றாங்க.
சூப்பரா இருக்கு. அவர் வயசுக்கு அதிகமாவே நடிச்சிருக்காரு.
இந்த இந்த ஏஜ்லயும் நல்லா ஐம்பது வருஷத்துல நல்லா பண்ணி பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டார்.
நாங்க இன்னும் பத்து வாட்டி பார்ப்போம்.
Super star Rajini.
Music super, Rajini sir acting super, fight scene super, three hours of straight hype. It's awesome. <laughs>
தலைவாக்கு பார்க்கலாம் சார். தலைவா ஃபேன்னா நீ வந்து பார்க்கலாம் டெஃபினட்டா.
சூப்பர். வழக்கம் போல தலைவர் கலக்கலன்னு கலக்கிட்டாரு. அவர் ஏஜுக்கு இது எவ்வளவு கொடுக்கணுமோ மேக்ஸிமம் அதோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்காரு. தலைவர் மாஸ் தான்.
நிறைய நெகட்டிவிட்டிஸ்லாம் பரப்புனாங்க.
அது நெகட்டிவிட்டிஸ்லாம் அதெல்லாம் சும்மாங்க. யார் சொன்னாலும் அது வந்து வேலைக்காகாது. நான் இதுக்கு மேலலாம் எதுவும் எ- எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து எதுவும் இல்லைன்னு தான் அர்த்தம். நான் அப்படிதான் சொல்லுவேன். இது ரொம்ப சூப்பர். இதுக்கு மேல ஒண்ணுமே கொடுக்க முடியாது அவரால். தலைவரா தலைவர் தான். ஃபுல்லா போகும், அந்த அளவுக்கு தான் இருக்கு. அது இல்லாம இன்ட்ரோடியூஸ் பண்ண ச- இந்த nagarjuna சாரு அவரோட கேரக்டர், அவருக்கு என்ன பெஸ்ட் கொடுக்கணுமோ அவரு அதை கொடுத்துருக்காரு. ஷோபின் சார் அவர் என்ன கொடுக்கணுமோ அவரு அளவு கொடுத்துருக்காரு. எல்லாருமே மாத்தி மாத்தி வந்து ஒரு ஸ்வீட்டை எல்லா ஸ்வீட்டும் கலப்படம் மாதிரி இதுல திகட்டல அது மாதிரி இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கும்.
ஆஹ் அனிருத் சார் ரொம்ப சொல்ல வேணாம். அது அது அளவுக்கு மீறியே இருக்கு. தலைவருக்கு என்ன பண்ணணுமோ மேக்சிமம் அதுவும் பண்ணிருக்கு, அதுக்கு மேலேயும் கொடுத்துருக்காரு.
அந்த சின்ன வயசு போர்ஷன் காட்டியிருப்பாங்க.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையா இருந்துச்சு சார். அந்த பழைய இது படத்துல பார்த்த அந்த இதை கொண்டாந்துருக்காங்க அப்படியே செம்ம.
எப்படி என்ஜாய் பண்றாங்க
ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ம- சின்ன பசங்களாம் வந்து பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்றாங்க. அது ஒரு இருக்கு. ஆனா வந்து ஏ ஏயு கொடுக்கறது வந்து அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி எ- பார்க்கலாம், பிள்ளைங்க எல்லாருமே பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. அஹ் ரொம்ப வந்து நெகட்டிவ்லாம் அந்த மாதிரி ரோல்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப டிவிலே எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பசங்க என்னென்ன நெகட்டிவ்னு பார்க்க தெரியாதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது நம்ம குழந்தைங்க எல்லாருமே. பட் அந்த மாதிரி ஒண்ணும் கிடையாது. பார்க்கலாம் மாதிரி தான் இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம், ஒண்ணுமே இருக்காது.
இந்த வயசுல பண்ண ஆக்ஷன் சீன்
அதான் சார் அளவே கிடையாதுன்னு சொல்லிட்டேனே. அவர் வந்து என்ன த- முதல்ல ஆரம்பத்துல என்ன பண்ணாரோ அதே தான் கொடுத்துருக்காரு இப்பவும். அவரோட ஸ்டைலா இருக்கட்டும், அவரோட ஆக்டிவ் ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும், எல்லாமே தலைவர் மாஸ் தான். சூப்பர் சூப்பர் தான். நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லை தலைவர் பத்தி.
கண்ணா எழுபத்தஞ்சு நீ எவன் சொன்னான்? அவருக்கு என்னைக்குமே இருபத்தஞ்சு தான். எழுபத்தஞ்சு நாம பாக்குற பார்வையில இருக்கு. இங்க பாக்குறவனுக்கு வேணா எழுபத்தஞ்சு இருக்கலாம், அவருக்கு எழுபத்தஞ்சு இல்ல.
எப்படி sir performance?
Super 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 ultimate super star, I love you.
இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் பரப்புனாங்க.
ஆ.
அதை பத்தி நான் உங்களோட
பரப்பிங்க நான் லைன்ல வந்து நிக்க சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நெகட்டிவிட்டி வந்து கொஞ்சம் வயித்தெரிச்சல் பார்ட்டி அப்படிதான் இருக்கும். தலைவர் ஒரு மேடையில சொல்லியிருக்காரு, கண்ணா முதல்ல பத்து வருஷம் ஓடுன்னு நினைச்சாங்க குதிரை, இருபது வருஷம் ஓடுன்னு நினைச்சாங்க, முப்பது வருஷம் ஓடுன்னு நினைச்சாங்க, நாற்பது. இப்போ இந்த படம் வரும்போது he is completed fifty years. கொஞ்சம் வயித்தெரிச்சல் இருக்கதான் தெரியும். வயித்தெரிச்சல் பார்ட்டிலாம் இந்த மாதிரி நெகட்டிவா பரப்ப தான் செய்வான். தலைவர் சொல்ற மாதிரி மன்னிச்சு விட்டுடலாம், மன்னிச்சு விட்டுடலாம். ஏய், நீ வாமா, பாரு, அந்த பாரு, அந்த பாரு, எஸ்கே வராங்க.
பத்தி ஒரு two line.
Anirudh is brilliant. I think I don't like him பர்சனலிங்கிறது it's irrelevant. இந்த நியூ ஏஜுக்கு கரெக்டான பிஜிஎம் எலிவேட், ஒவ்வொரு சீனும் எலிவேட் பண்ணி கொடுக்குற சூப்பர்.
ஒரு ஐம்பது வருஷம் சினிமா கேரியர், ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு தலைவர் ஃபேனா எப்படி?
இன்னொரு ஐம்பது வருஷம் எதிர்பார்க்கிறேன்.
இன்னும் ரொம்ப
இன்னொரு ஐம்பது வருஷம் அப்பவும் வருவோம் நாங்க. இதே கூட்டத்தோட வருவோம், இதை விட பெரிய கூட்டத்தோட வருவோம்.
தியேட்டர் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
தேட்டர் சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது. இன்னைக்கு என்ன இது ஃபிஃப்டீன்த் டேவாவது ஆல்மோஸ்ட் டூ வீக்ஸ் ஆயிடுச்சு நினைக்கிறேன், த்ரீ வீக்ஸ் ஆகுது.
இல்ல டூ த்ரீ வீக்ஸ்.
தேட்டரில் ஆஸ் யூஷுவல் தலைவர் வரும்போதெல்லாம் விசில்ஸ் தான், அது என்னைக்குமே குறையாது, கூடவே பிறந்தது.
Thank you.
சூப்பரா இருக்கு சார் இந்த படம். பார்க்கவே பார்க்கவே சூப்பரா இருந்தது. ரஜினி தான் அமேசிங், மெஸ்மரைசிங், சூப்பரா பண்ணியிருக்கா.
யூஎஸ்ல இருந்து வரீங்க, எங்க இருந்து வரீங்க?
ஆ, நான் வந்து நியூ ஜெர்சில இருந்து வரேன், நியூயார்க் சிட்டில இருந்து. செம்மையா இருந்தது. இவன் தான் என்ஜாய் பண்ணா. வா வாடா சொல்லு.
ரெண்டாவது தடவை பார்த்தேன். ஃபைட் சீன்லாம் சூப்பரா இருக்கும். பிளாட் கொஞ்சம் மொக்கதான், ஆனா அந்த சினிமாட்டோகிராஃபி செம்மையா இருக்கும். அந்த சினிமாட்டோகிராஃபிக்கே பார்க்கலாம்.
ரஜினி சாரோட ஆக்டிங்
சூப்பரா இருக்கும் ஆஸ் ஆல்வேஸ். ரஜினி சாருக்கே வந்து வரலாம் இது. ஆமா, music super, Rajini sir acting super, fight scene super. ஆனா
அங்க யூஎஸ்ஏல எப்படி செலிப்ரேட் பண்றாங்க?
யூஎஸ்ஏலயும் கொஞ்சம் காலியா தான் இருக்கும். இந்த தமிழ்நாடு மாதிரி வரவே வராது அங்க. ஆமா,
செகண்ட்
ரெண்டாவது தடவை கமலா தியேட்டருக்கு வந்து பார்க்கணும்னு சொன்னார் இவர் தான்.
நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
சூப்பரா இருந்தது.
Okay, thank you thank you.
சூப்பரா இருந்துச்சு.
தலைவர் ஃபேனா எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ஆ,
எழுபத்தஞ்சு வயசுல எப்படிமா நடிச்சிருக்காரு?
அவருக்கு வயசே இல்ல, அவரு வந்து செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணாரு.
பையனே இல்லையே வயசு.
அவ்வளவுதான்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ, நல்லா மியூசிக் தான் வந்து எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஏஜ் குரூப்பே இல்லாம எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க.
எத்தனை வாட்டி பாக்குறீங்க?
இது நாலாவது வாட்டி பாக்குறேன்.
நாலாவது வாட்டியா?
ஆ, இல்ல இல்ல, நாங்க இன்னும் பத்து வாட்டி பார்ப்போம்.
திகட்டவே இல்லையா உங்களுக்கு? Thank you.
ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வ- இந்த இந்த ஏஜ்லேயும் நல்லா ஐம்பது வருஷத்துல நல்லா பண்ணி பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டாரு.
ஆக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
ஆ, சூப்பராக பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. டான்ஸு நல்லா பண்ணியிருக்காரு, ஃபைட்டும் நல்லா பண்ணியிருக்காரு.
தியேட்டர் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
நல்லா பண்ணாங்க, எல்லாமே அந்த பண்ணுறாங்க. இந்த இவனே மூணு தடவை பார்த்துருக்கான் படம்.
இப்போ மூணு வாரம் கடந்து சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா நல்லா போகுது.
நிறைய நெகட்டிவ்லாம் சொன்னாங்க. அது
நெகட்டிவ் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.
Thank you. நீங்க சொல்லுங்க, படம் எப்படி?
ஆ, இந்த இந்த நீ இந்த
நீ சொல்லுப்பா.
அவன் மூணு தடவை பார்க்கல, நான் மூணு தடவை பார்த்தா. நான் சூப்பர் ஸ்டார் ரஜினி fan.
அப்படி நல்லா இருக்கா?
செமையா இருக்கு.
ரஜினி சார் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஸ்ருதி ஹாசனும் செமையா இருந்துச்சு.
ஓகே ஓகே.
படம் நல்லா இருந்தது.
ரஜினி ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்களா?
ஆ, சூப்பராக இருந்தது. ஆ ஆ, பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாமா? இன்னைக்கு படம் வந்து பதினஞ்சு பதினாறு நாளுக்கு மேல ஆகுது. எப்படிமா என்ஜாய் பண்றாங்க சார்?
எல்லாரும் ஹாப்பியாக தான் இருக்காங்க. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ரோ நீங்க ஒரு அப்படி இல்லை, ஆ சொல்லுங்க.
ஆ, நல்லா இருக்கு ப்ரோ, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ரஜினியோட ஆக்டிங்
ஆ, நல்லா இருந்துச்சு, ஸ்டைலாக இருந்தார் பார்க்க.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா?
நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இந்த எழுபத்தஞ்சு வயசுல எப்படி சார் நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சிருக்காரு. ம- ஆ, இது அவருக்கு வந்து அந்த அந்த ஸ்டைல் தான் அவருக்கு ஃபுல்லாக. மற்றபடி
ஏகப்பட்ட நெகட்டிவ்லாம் வந்துகிட்டு இருந்தது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு தடவை தேட்டர் வாட்ச் நல்லா இருக்கும்.
படம் எப்படிமா இருந்தது?
சூப்பரா இருந்தது.
ரஜினியோட ஆக்டிங் எப்படிமா இருந்தது?
ஆ, நல்லா இருந்தது.
இன்னைக்கு பதினஞ்சு பதினாறு நாள் தாண்டி
ஆ பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலியா பார்க்கலாம் எல்லாரும். ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. அவர் வயசுக்கு அதிகமாவே நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு சார்? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு படம், பார்க்கலாம் நல்லா இருக்கு.
அவன் சொல்லுவான்.
நீங்க சொல்லிடுங்க.
ஏய்.
நீங்க சொல்லுங்க, போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
சார், ஒரு டூ லைன் படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
ரஜினி சார் ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா தாங்க இருந்தது, நல்லா இருக்கு.
ரஜினி சார் ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
ஆ அவர் தான், அவர் ஆக்டிங் சொல்லவே வேணாம், சூப்பரா இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா?
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
Thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ நல்லா
இந்த விஷயம் எப்படி ஸ்க்ரீன்ல ப்ரெசென்ட்டா இருக்காரா?
ஆ நல்லா இருக்கு.